சிக்கன் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன்னா கருப்பு உளுந்து சாதமும் சிக்கன் கறியும் தான் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிக்கனில் மசாலாக்கள் எல்லாம் சேர்த்து சிக்கனை ஊற வைப்போம். அதுக்காக இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தயிர், எலுமிச்சம்பழம் எல்லாம் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே சிக்கனை நல்லா ஊற வச்சு வச்சுருப்போம். சிக்கன் வந்து இந்த மசாலாக்களில் நல்லா ஊறி போய் இருந்துச்சுன்னா நம்ம வந்து குழம்பு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடில் நான் செய்கிறேன். நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அதை தனியாக ஊற வச்சதுக்கப்புறமா இனி மசாலா ரெடி பண்ணலாம். தனியாக மசாலா அரைக்கணும். அதுக்காக ஒரு சின்ன பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து தனி மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம மசாலாக்களை வறுத்தெடுப்போம். அப்புறமா ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணுவோம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுப்போம், ஆறட்டும். இனி சிக்கன் கறி செய்ய ஆரம்பிக்கலாம். நான் இன்றைக்கி சிக்கன் கறி செய்கிறதுக்காக நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்தா இன்னும் குழம்பு வாசமாக இருக்கும். அதுக்காக தான் நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டமாக கட் பண்ணி நல்லா சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு 2 பழுத்த தக்காளி சேர்த்து ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுப்போம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம தண்ணி சேர்க்காமலே சிக்கனில் தண்ணி ஊறி கிடச்சிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச மசாலாக்களை அதில் சேர்ப்போம். மசாலாவை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சதுக்கப்புறமா சிக்கன் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இன்றைக்கி தேங்காவும் முந்திரியும் ஒரு 7-8 முந்திரியும் நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்து மறுபடியும் ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தாச்சுன்னா மணக்க மணக்க சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. கடைசியாக மல்லி புதினா சேர்த்து இறக்கியிருக்கேன். நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது சிக்கன் கறி சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.